இன்றைக்கி வந்து என்ன விஷயம்னா, சவுதி அரேபியாவில் வந்து கார் Accident ஆனால் என்ன பண்ணணும், கார் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுமா, எவ்வளோ நாளில் கிளைம் ஆகும், Accident ஆன ஸ்பாட்டில் வந்து என்ன பண்ணணும், நிற்கணுமா போகணுமா, இதை பற்றி நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். ஞாயிற்றுக்கிழமை அதுமா நீங்கள்லாம் ஜாலியாக இருப்பீங்க. வந்து நான் இந்த வீடியோ எடுக்கும்போது நீங்கள் வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இங்கே டைம் வந்து 9 மணி ஆச்சு, நம்ம ஊரில் 11:30 ஆச்சு. பாதி பேர் வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடியாக இருப்பீங்க. நம்ம பாய்ஸ் எல்லாம் எங்கே போவானுங்கன்னு தெரியும், இன்றைக்கி ரெடியாக இருப்பானுங்க ஞாயிற்றுக்கிழமெல்லாம். ஆனால் வந்து எனக்கு அப்படி இல்லை. ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என் கதையை கேளுங்க. ரியாதை வந்து ஒரு ரவுண்ட் அடித்து தான் நான் இந்த வீடியோவை எடுக்கேன். பயங்கர டிராஃபிக் காலைல, ஸ்கூல் டியூட்டி இருந்து, ஸ்கூல் வேலை இருந்து, நான் நல்லா உறக்கம், காலைல முழிக்கவே இல்லை. 6 மணிக்கு முழிச்சிருக்கேன். 6 மணிக்கு ஸ்கூல் வேலை எனக்கு நான் 6:15 முழிக்கேன். ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சுக்கணும், எனக்கு கேட்கவே இல்லை. நான் பாட்டு நல்லா உறக்கம் கிடந்து. திரும்ப வந்து 4 பொண்ணுங்க வந்து ஒரே டைமில் வந்துச்சு. 3 பொண்ணுங்க காலேஜ் போகுது, ஒரு பொண்ணு ஆஃபீஸ் போகுது. 3 பொண்ணுங்க, 2 பொண்ணு ஒரே மெட்ரோ, இன்னொரு பொண்ணு வேறு மெட்ரோ. என்ன பண்ண கொண்டு வேலைக்கு விட்டுட்டு நான் இப்போ ரிட்டன் ரூமு போயிட்டுருக்கேன். இதுதான் காலிலேருந்து இன்னைக்கு நடந்த சம்பவங்கள் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுமா, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, நம்ம வந்து வீடியோ ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து என்ன விஷயம்னா, சவுதி அரேபியாவில் வந்து கார் Accident ஆனால் என்ன பண்ணணும், கார் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுமா, எவ்வளோ நாளில் கிளைம் ஆகும், Accident ஆன ஸ்பாட்டில் வந்து என்ன பண்ணணும், நிற்கணுமா போகணுமா, இதை பற்றி நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். நண்பர்களே, எப்போவுமே வந்து நம்ம இந்த மாதிரி ரோட்டில் போகும்போது வந்து காருக்கு ஒரு Accident ஆச்சுங்களா, நடக்கக்கூடாது. சும்மா நான் எக்ஸாம்பிள் சொல்லேன். ஒரு கார் வந்து Accident ஆகிட்டுனா நம்ம வந்து ஆன் ஸ்பாட்டில் என்ன செய்யணும் இல்லை நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லி தரேன். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ரோட்டில் போகும்போது கார் Accident ஆகி, அதாவது வந்து கார் வந்து Accident ஆகிட்டு, இப்போ இங்கே வந்து சவுதியில் வந்து என்ன செய்யணும்னா, கார் Accident ஆன உடனே காரை வந்து அதே சேம் இடத்துல வண்டியை விட்டுறணும். காரை எங்கேயுமே நகர்த்தக்கூடாது. நீங்கள் யார் எந்த காரை அடிச்சிங்களோ அவங்களும் அப்படி தான் நிற்பாங்க, இல்லை உங்களை ஏதாவது கார் அடித்தாங்களோ அவங்களும் அப்படி தான் நிற்பாங்க. 4 சைடு இண்டிகேட்டர் போட்டு நடு ரோட்டில் எந்த ரோடோ முடுக்கோ எதுவும் கிடையாது. வண்டி எங்கே இடிபட்டுச்சோ அந்த இடத்துல வண்டியை அப்படியே விட்டுறணும். வண்டியை வந்து ஒரு இன்ச்சு கூட நகட்டக்கூடாது, சரிங்களா? இறங்கின உடனே, இந்த நிப்பாட்டின உடனே 4 பக்கமும் இண்டிகேட்டர் போட்டு தான் இறங்கணும். காரை விட்டு வெளியே வந்த உடனே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ இல்லை வீடியோ. உங்கள் கார் எப்படி நிற்கும், எத்தனை கார் நிற்கும், எத்தனை காரில் வந்து இடிபட்டிருக்கு, உங்கள் பேக்கில் இடிபட்டிருக்கா இல்லை ஃப்ரண்டில் இடிபட்டிருக்கா, இதை நீங்கள் வந்து பக்கவாட்டு ஒரு வீடியோவோ இல்லை ஃபோட்டோவோ எடுத்து தெளிவாக உங்களுக்கு ஒரு சாட்சிக்கு வச்சுக்கணும், சரிங்களா? இது ஃபஸ்ட்டு. அப்புறம் ஓனருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கார் வந்து Accident ஆகிட்டு இந்த மாதிரி இந்த இடத்துல நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதும். ஒன்று அவங்க வந்து நஜீம்னா வந்து இன்சூரன்ஸ் பார்ட்டி, இங்கே உள்ள இன்சூரன்ஸ் தான் நஜீம் சொல்லுவாங்க. இன்சூரன்ஸ் கால் பண்ணி இல்லை போலீஸுக்கு கால் பண்ணி அந்த இடத்துக்கு வந்து வர சொல்லுவாங்க. இல்லை அவங்க கூட உள்ள கார் நிற்கல வந்து அதில் வந்து ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களே கால் பண்ணுவாங்க. இல்லை நீங்களே கால் பண்ணலாம் டேரெக்டாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஓனருக்கு நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து நஜிம்லேருந்து ஆள் வரும். மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான், அதுக்குள்ளே வந்துடுவாங்க, மேக்ஸிமம் வந்துடுவாங்க. வந்த உடனே அவங்க பார்த்துட்டு ஒன்று அந்த ஸ்பாட்டில் வச்சு அவங்க ஃபோட்டோ எடுப்பாங்க காரை. இல்லை அப்படின்னா அதில் ரொம்ப டிராஃபிக் ஆகிட்டுனா வண்டியை வந்து வேற ஒரு இடத்துக்கு மாற்றுங்க, ஒரு டிராஃபிக்கில் அந்த இடத்துக்கு மாற்றுங்க அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துக்கு போங்க, அந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு விட்டாங்கன்னா போதும். அவங்க வந்தால் அப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க. ஒன்று அவங்க ஃபோட்டோ எடுப்பாங்க, இல்லை வந்து அவங்க வந்து பார்த்துருப்பாங்களா, ஆ ஓகே நான் பார்த்தாச்சு, வண்டி இங்கே கொண்டு விடுப்பா, இங்கே டிராஃபிக் ஆகுதுன்ட்டு நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க. நம்ம நினச்சோன்னா காரை மாற்றி விட்டு வரிசையாக விடணும் காரெலாம், எத்தனை கார் நிற்கும் அத்தனை கார். அப்புறம் வந்து எல்லா காருக்கும் நார்மலாக ஒரு பேப்பர் கொடுத்து ஒரு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். நம்ம டீட்டெயிலு, ஃபோன் நம்பரு, இக்கம் ஐடி, கார் நம்பரு, கார் பேர், அப்புறம் கீழே வந்து கொஞ்சம் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பேப்பரில் பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் நம்ம வந்து சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணணும், இந்த மாதிரி கார் ஆச்சு, இந்த மாதிரி வந்து பேக்கில் அடிச்சிட்டாங்க, இல்லை நம்ம போய் ஃப்ரண்டில் அடிச்சிட்டோம், அப்படி ஒரு இதை வந்து நம்ம எழுதி அதில் ஃபில் பண்ணி கொடுக்கணும். சில ஆட்கள் வந்து அதை எழுதாமல் வாங்குவாங்க, வெறும் அட்ரஸ் மட்டும் வாங்கிட்டும் விடுவாங்க. ஏன்னா எனக்கு இதில் அனுபவம் இருக்குது, அதனால் நான் சொல்ல. அப்புறம் வந்து அடுத்து வந்து பார்ப்பாங்க, நீங்கள் வந்து ஃப்ரண்டில் போய் இடிச்சிருக்கீங்களா இல்லை வேறு வண்டி தான் உங்கள் பேக்கில் இடிச்சிருக்கா அப்படி பார்ப்பாங்க. நீங்கள் போய் வேறு காரோட பேக்கில் நீங்கள் போய் இடிச்சிங்கன்னா உங்கள் மேலே தான் தப்பு, உங்கள் மேலே தான் ஃபால்ட்டு. அப்போ வந்து உங்கள் காருக்கு வந்து இன்சூரன்ஸ் ஃப்ரண்டில் கிளைம் ஆகாது. ஆனால் ஆப்போசிட் இடிப்பட்ட காருக்கு வந்து பேக் சைடில் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும். இதே மாதிரி உங்கள் வண்டிக்கு பேக்கில் யாராச்சும் வந்து இடிச்சாங்கன்னா அவங்க மேலே தான் தப்பு, உங்கள் மேலே தப்பு கிடையவே செய்யாது. உங்கள் வண்டிக்கு பேக் சைடில் உள்ள ஸ்பேர் எல்லாமே வந்து இன்சூரன்ஸில் கிளைம் ஆகும். அந்த வண்டிக்கு வந்து ஃப்ரண்டில் வந்து கிளைம் ஆகாது. புரிஞ்சுங்களா? இதே அடுக்கடுக்காக வண்டி நிற்கணுங்களா, இப்போ ஃபஸ்ட்டு வண்டி நிற்கும், அந்த வண்டி பிரேக் வச்சனால, ஏன்னா இங்கே ரோடு எப்படி இருக்கும், அந்த ரோட்டில் வந்து நம்ம டக்கு இந்த மாதிரி போயிட்டு போனீங்களா, திடீர்னு ஒருத்தன் பிரேக் வைப்பான். அப்போ வந்து பேக்கில் யாரும் கவனிக்கலாம், வரிசை வண்டி வந்து இடிபடும். அப்போ ஃபஸ்ட் வைக்கும் வந்து வைக்கிற பிரேக்கில் பேக்கில் வண்டி இடிக்கும், அதுக்கு பேக்கில் வண்டி இடிக்கும், அப்படி மூணாச்சா. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் நிற்கவனுக்கு வந்து பிரச்சனை எதுவுமே கிடையாது, அவனுக்கு வந்து இன்சூரன்ஸ் பேக்கில் கிளைம் ஆகும், அவன் மேலே தப்பும் கிடையாது. சரிங்களா? செகண்ட் நிற்காதுல அவனுக்கு வந்து அவனை வந்து அவன் வந்து இடிச்சிருப்பான் இல்லையா, அவன் வந்து ஃபர்ஸ்ட் வண்டியை இடிச்சிருப்பான். செகண்ட் வண்டிக்கு பேக்கில் மூணாவது வண்டி பேக்கில் அவனுக்கு இடிச்சிருக்கோம், செகண்ட் வண்டிக்கு பேக்கில் இடிச்சிருக்கோம். அப்போ ரெண்டாவது வண்டிக்கு வந்து ஃப்ரண்ட்ல இன்சூரன்ஸ் கிளைம் ஆகாது, பேக்கில் கிளைம் ஆகும். புரிஞ்சான்னு சொன்னது. அதே மாதிரி தேர்டான வண்டிக்கு வந்து ஃப்ரண்ட் தான் இடிபட்டிருக்கும், அவனுக்கு ஃப்ரண்ட் கிளைம் ஆகாது. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் தானே? இதுதான் மெத்தடு. ரெண்டு வண்டி நின்னா எந்த வண்டி பேக்கில் அடிக்கோ அந்த வண்டி மேலே தான் தப்பு. இதே 3 4 வண்டி வந்துச்சுன்னா ஒவ்வொரு வண்டிக்கு பேக்கில் நிற்கிற வண்டிக்கு வந்து ஃப்ரண்டில் வந்து கிளைம் ஆகாது, பேக்கில் மட்டும் கிளைம் ஆகும். கடைசியில் வண்டிக்கு வந்து எதுவுமே கிளைம் ஆகாது. 5 இது அவங்க மேலே தப்பாக விழும். இதுதான் இங்கே உள்ள ரூல்ஸு. சரிங்களா? இன்சூரன்ஸ் வந்து எப்படி கிளைம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து பேக்கில் போய் இடித்து ஒரு பேக்கில் உள்ள அந்த மெக்கார்டு ஃபுல்லாக போயிட்டுனாங்களா, அதுக்கேற்ற மாதிரி உள்ள அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும், பைசா கிடைக்கும். ஃப்ரண்டில் வந்து இடித்தா நமக்கு கிடைக்காது. ஒருவேளை நம்ம வந்து நிப்பாட்டி விடும்போது நம்ம பேக்கில் இடித்து நம்ம போய் ஃப்ரண்டில் போய் இடித்தால் அதுக்குள்ளே கரெக்டான ப்ரூஃப் இருந்தால் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டும் கிளைம் ஆகும், பேக்கும் கிளைம் ஆகும். ஃப்ரண்ட் உள்ள மெக்கார்டு பேனரு, இந்த பேனட்டு சாரி மெக்கார்டு பேனட்டு பேக்கில் உள்ளது சேம் எல்லாமே வந்து கிளைம் ஆகும். இது வந்து எவ்வளோ நாளில் வந்து கிளைம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூடி போனால் ஒரு வாரம் 2 வாரம் அவ்வளோதான், அதுக்கு மேலாம் டைம் ஆகாது. அதுக்குள்ளே வந்து அவங்களுக்கு வந்து ஃபுல் அமௌண்ட் வந்து கிளைம் ஆகும். அதாவது வந்து இன்சூரன்ஸ் வந்து மற்றபடி நம்ம ஊரில் மாதிரி ஒரு பெயிண்ட்டுக்கு ஒரு இன்சூரன்ஸு அந்த மாதிரி இன்சூரன்ஸ் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு வந்து எல்லாமே ஸ்பேர் எல்லாமே நல்ல குவாலிட்டியான ஸ்பேர் தான் கிடைக்கும், ஒரிஜினல் ஸ்பேர் தான் கிடைக்கும். ஏன்னா எனக்கு இது வந்து அனுபவம் இருக்குது. அப்புறம் வந்து என்ன சொல்கிறதுக்கு இவ்வளோதான் கைஸ், வேறு ஒன்றும் கிடையாது. வண்டி Accident ஆச்சுன்னா இந்த மாதிரி காரை நிப்பாட்டி விடணும், 4 சைடு இண்டிகேட்டர் போடணும், ஃபோட்டோ எடுக்கணும், இல்லை வீடியோ எடுக்கணும். அப்புறம் வந்து நஜீம் கால் பண்ணி வர சொல்லணும், இல்லை போலீஸுக்கு கால் பண்ணி வர சொல்லணும். யாராச்சும் ஒரு நாள் வரணும், வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு டாக்குமெண்ட்லாம் சைன் பண்ணிட்டு வண்டி டாக்குமெண்ட்டு, உங்கள் இக்கமா நம்பரு, ஃபோன் நம்பரு, சப்பு சவரு இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிட்டு அந்த ஃபார்மை வாங்கிட்டு போவாங்க. உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். நீங்கள் யார் நம்பர் யாரோட நம்பர் நீங்கள் அதில் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த நம்பருக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும், இந்த மாதிரி இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணி அப்படின்னு வரும். அப்புறம் வந்து ரூல்ஸ் இதுதான், அந்த பேக்கில் இடித்தா யார் இடிக்காங்களோ அவங்களுக்கு தான், பேக்கில் யார் இடிக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஃபைன், அவங்க மேலே தப்பு. அதே மாதிரி பேக்கில் போய் இடித்து நீங்கள் போய் ஃப்ரண்ட் இடித்தா அது வந்து நீங்கள் வந்து ஓவர் ஸ்பீடு இல்லாமல் போய் நிப்பாட்டி விட்டதுக்கப்புறம் போய் இடித்து பேக் இடித்து நீங்கள் ஃப்ரண்ட் போய் இடித்தா உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் கிளைம் ஆகும், பேக்கும் கிளைம் ஆகும். நீங்கள் போகிற ஸ்பீடில் போய் டம்முன்னு பேக்கில் போய் ஃப்ரெண்டோட காருக்கு பேக்கில் போய் நீங்கள் இடித்து திரும்ப உங்கள் காருக்கு பேக்கில் வந்து யாரோ கார் இடிச்சு அப்படி இடித்தா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் கிளைம் ஆகாது, பேக்கு மட்டும் தான் கிளைம் ஆகும். நான் சொன்னது உங்களுக்கு பக்கவாக டீட்டெயிலாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இது புரிஞ்சுருந்தா வந்து கமெண்ட் பண்ணுங்க புரிஞ்சு அப்படின்ட்டு, சரிங்களா? ஏன்னா நான் பேசுறது எனக்கு புரியும், உங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரில. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு தெளிவாட்டு சொல்லியிருந்திருக்கேன். அப்புறம் வந்து இதில் உனக்கு அனுபவம் உண்டான்னு கேட்டீங்கன்னா வந்து எனக்கு கண்டிப்பாக இதில் அனுபவம் இருக்குது. சவுதி அரேபியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 வருஷம் கிட்ட ஆயாச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு 6 தடவை 7 தடவையாவது நான் வந்து காரை இடிச்சிருப்பேன். ஆனால் இந்த 7 தடவையில் வந்து ஒரு டைம் தான் என் மேலே தப்பு, நான் போய் ஒரு காரோட பேக்கில் போய் இடித்தேன். பாக்கி 6 டைமும் வந்து என் காரோட பேக்கில் தான் வந்து இடித்தாங்க. அதனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரல. நான் தான் ஒரு டைம் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு டைம் வந்து ஒரு சிக்னலில் வச்சு ஒரு காரோட ஃப்ரண்டில் வந்து இடிச்சிட்டேன் லைட்டாக. அது ரொம்ப அடிலாம் கிடையாது, லைட்டாக ஒரு சின்ன தட்டு அவ்வளோதான். அதுக்கே அவங்க வந்து உடனே நிப்பாட்டி இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணால் அவங்களுக்கு வந்து காசு கிடைக்கும், அதுக்காக தான் வந்து உடனே இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுவாங்க, புரிஞ்சுங்களா? பற்றி ஆனால் அன்றைக்கி வந்து எந்த டேமேஜுமே கிடையாது, லைட்டாக ஒரு ஜஸ்ட் இடி தான், அவ்வளோதான், ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மட்டும் தான் இருந்தது. ஆனால் பாக்கி ஆறு ட்ரிப்பும் வந்து என் காரோட பேக்கில் செம இடி, வேறு கார் வந்து இடிச்சு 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 நல்லா ஒரு 6 டைம் நல்லா இடிச்சு என் கார் ரொம்பவே டேமேஜ் ஆச்சு. அதுக்கு இல்லாமல் எனக்கு இன்சூரன்ஸ் கிளைம் ஆச்சு, என் மேலே எந்த தப்பும் இல்லை, என் ஓனரும் எதுவுமே என்கிட்ட இது வரைக்கும் சொன்னதில்லை. இதுதான் நண்பா, கார் இடிப்பட்டா என்ன செய்யணும், இன்சூரன்ஸ் எப்படி கிளைம் ஆகும், நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், என்ன யாது, தான் பக்கா டீட்டெயில். ஸோ உங்களுக்குலாம் புரிஞ்சுக்கன்னு இப்போ நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு டாபிக் பற்றி பேசலாம். நாளைக்கு வந்து என்னன்ட்டு நாளைக்கு பேசலாம்.
இன்னைக்குள்ள வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து vlog எடுக்கலை, அதாவது நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு எடுக்கலை. இதுவே ஆல்ரெடி அதிகமாகிட்டு அப்படி அதிகமாகிட்டு அதனால வந்து இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். எல்லாருக்கும் சேஃபாக இருங்க. புதுசாக வரவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இங்கே இருக்கவங்களுக்கு வந்து பாதி பேருக்கு வந்துட்டு தட்டுப்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்ன்ட்டு தெரியாமல் இருப்பாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது எனக்கு அனுபவம், நான் அனுபவத்தில் சொல்ல, நான் வந்து இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆள். அது இல்லாமல் ஓகேங்களா, பாய் எல்லாருக்கும். நான் என் வீட்டு என் ரூம் பக்கம் வந்துட்டேன். டாடா.